sri lanka சுதந்திர கட்சியின் பதித்தலைவராக அமைச்சர் விஜயதாச ராஜபக்சே நியமிப்பதற்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் நேற்று தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மேலும் கட்சியின் பொதுச் செயலாளராக துஷ்மந்த மித்ரபால செயற்படுவதை தடுத்து மற்றொரு தடை உத்தரவும் இவ்வாறு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தற்காலிக செயலாளர் எடுத்த முடிவுகளை அமுல்படுத்த தடை விதித்து நீதிமன்றம் மற்றொரு தடை உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அமைச்சர்களான மஹிந்த அமரவீர, லசந்த அழகியவண்ண மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்க ஆகியோர் சமர்ப்பித்த முறைப்பாட்டுக்கு அமைய கொழும்பு மாவட்ட நீதவான் சந்துன் விதானை இந்த தடை உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். பிரதிவாதிகள் அந்த பதவிகளில் அமர்வது சட்டவிரோதமானது மற்றும் கட்சி யாப்புக்கு முரணானது என்று மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி சந்தக ஜெயசுந்தர நீதிமன்றத்தில் வாதத்தை முன்வைத்தார். விஜயதாச ராஜபக்ச sri lanka சுதந்திர கட்சியில் அங்கம் வகிக்காதவர் எனவும் அவர் வேறு ஒரு கட்சியின் உறுப்பினர் என்பதால் sri lanka சுதந்திர கட்சியில் பதவி வகிப்பது கட்சியின் யாப்புக்கு முரணானது எனவும் சட்டத்தரணி மன்றில் தெரிவித்திருந்தார். கடந்த 21ஆம் தேதி நடைபெற்ற sri lanka சுதந்திர கட்சியின் கூட்டத்தில் இந்த பதவிகள் தெரிவு செய்யப்பட்டதாகவும் அந்த பதவிகளை தெரிவு செய்வதற்காக கூட்டப்பட்ட நிறைவேற்று சபை சட்டவிரோதமான முறையில் நடத்தப்பட்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த தடை உத்தரவு எதிர்வரும் மே மாதம் 8ஆம் தேதி வரை அமலில் இருக்கும் எனவும் அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதேவேளை sri lanka சுதந்திர கட்சியின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால செயற்படுவதற்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் நேற்று இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. sri lanka சுதந்திர கட்சியின் செயற்குழு உறுப்பினர் மொன்டெக் சரச்சந்திர சமர்ப்பித்த முறைப்பாடு தொடர்பில் கொழும்பு மாவட்ட நீதிபதி சந்துன் விதான இந்த உத்தரவினை பிறப்பித்திருக்கிறார். விசாரணை முடியும் வரை இந்த தடை உத்தரவு அமலில் இருக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் பாராளுமன்ற உறுப்பினர்களான மஹிந்த அமரவீர, துமிந்த திசாநாயக்க மற்றும் லசந்த அழகியவன் ஆகியோரை sri lanka சுதந்திர கட்சியின் பதவியிலிருந்து நீக்குவதற்கு அந்த கட்சியின் நிர்வாகத்தினரால் எடுக்கப்பட்ட நடவடிக்கைக்கு தடை விதித்து நீதிமன்றத்தினால் வெளியிடப்பட்ட தடை உத்தரவு எதிர்வரும் மே மாதம் 8ஆம் தேதி வரை நீடிக்குமாறு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் நேற்று உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது. தம்மை சுதந்திர கட்சியிலிருந்து நீக்கியமைக்கு எதிராக மஹிந்த அமரவீர, துமிந்த திசாநாயக்க, லசந்த அழகியவன் ஆகியோரினால் தாக்கல் செய்யப்பட்ட மனு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இவ்வாறு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கடந்த மார்ச் மாதம் 30ஆம் தேதி இடம்பெற்ற சுதந்திர கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் இவர்கள் மூவரையும் நீக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அந்த தீர்மானம் தொடர்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. இவர்களை கட்சியிலிருந்து நீக்குவதற்கு கடந்த 1ஆம் தேதி கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த நிலையிலேயே அந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. அந்த வழக்கு மீண்டும் அடுத்த மாதம் வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது என்பதான தகவலாக இந்த தகவல் இவ்வாறு வெளியாகி இருக்கிறது.